பாத்துக்கறேன் பாத்துக்கறேன்னு சொல்லியே என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டல்லம்மா.
ஏன் பாக்கியம், எதுக்கு நம்ம போட்ட நகையெல்லாம் நீ கேட்ட?
அந்த நகையெல்லாம் அடகு வச்சு வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும்ல, அதுல எட்டு பவுன் தங்கம் இருக்கு. இன்னும் அந்த நகை அங்க இருந்தா நமக்கு தான் ஆபத்து.
பாக்கியம் வீட்ல எல்லாரும் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்னு அலைஞ்சிட்டு வீட்டுக்கு வந்து சோகமா உட்கார்ந்திருக்காங்க. அப்போ பாக்கியம் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க, நாம அவங்கள கொஞ்சம் லேசா எடை போட்டுட்டோம் போல. அந்த சம்மந்தி அம்மாவோட அண்ணனுங்க எல்லாம் அவங்க பக்கம் நிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு தன்னோட கணிப்பு தப்பா போயிருச்சேன்னு ஃபீல் பண்றாங்க. அதுக்கு அப்பா சொல்றாரு, என்ன இருந்தாலும் அவங்க கூட பிறந்த தங்கச்சி இல்லையா, அந்த ரத்த பாசம் இருக்கத்தானே செய்யும், அவங்க பக்கம்தான் நிப்பாங்கன்னு யதார்த்தத்தை சொல்றாரு. இது கேட்டதும் மயில் அழுதுகிட்டே ரொம்ப விரக்தியா பேசுறா. இன்னையோட எல்லாம் முடிஞ்சிரும், நாளைக்கு காலையில பேச்சுவார்த்தை நடத்தி என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீங்கன்னு தானே சொன்னீங்க. ஆனா இப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா? என் வாழ்க்கைக்கு எந்த ஒரு முடிவும் தெரியாம மறுபடியும் பழையபடியே வந்து நிக்கிறேன்னு கதறி அழுறா. உடனே பாக்கியம், நாங்களும் இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சு பார்க்கவே இல்ல மயிலுன்னு சமாதானம் பண்றாங்க. அதுக்கு மயில், ஏமா இப்ப அவங்களுக்கு என் மேல இன்னும் தானே கோவமும் வெறுப்பும் அதிகமாகும்னு பயத்தோட கேக்குறா. பாக்கியம் யோசிச்சுக்கிட்டே ஏதாவது பண்ணலான்னு சொல்றாங்க. அம்மா ஏதாவது பண்ணலான்னு சொன்னதும் மயிலுக்கு கோவம் வருது. என்னத்த பண்ண போறீங்க? மீனா அன்னைக்கே சொன்னா, கொஞ்ச நாள் அமைதியா இருங்க, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலான்னு சொன்னா. நீங்க கேட்டீங்களா? இல்லையே. போலீஸ் கோர்ட்டுன்னு கூட்டிட்டு போய் இப்போ என் வாழ்க்கையே போச்சுமா போச்சுன்னு தலையில அடிச்சுக்கிட்டு அழுறா. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாம் இன்னைக்கு என்னைய கோர்ட்ல எப்படி பார்த்தாங்க தெரியுமா? ஏதோ ஒரு புழுவ பாக்குற மாதிரி கேவலமா பார்த்தாங்க. என் கூட வாழவே மாட்டேன்னு அவ்ளோ பிடிவாதமா எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டாருன்னு தனக்கு நடந்த அவமானத்தை சொல்லி துடிக்கிறா. மயில் அழுறத பார்த்துட்டு அப்பா, மா நீ கொஞ்சம் அழுறத நிறுத்துமான்னு சொல்றாரு. ஆனா பாக்கியம் தான் புடிச்சதுதான் சரின்னு பிடிவாதமா இருக்காங்க. பாக்கியம் சொல்றாங்க, அந்த பிடிவாதத்தை நாம மாத்தி காட்டுவோம். டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனவங்க இப்போ அந்த கேஸுக்கு பின்னால அலையிற மாதிரி ஆயிருச்சுல்ல. அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் பத்தி இனிமே யாருமே பேச மாட்டாங்கல்ல. இப்போ அந்த விஷயமே இல்லாம போயிருச்சுல்லன்னு தான் செஞ்ச தப்ப நியாயப்படுத்தி பேசுறாங்க. அதுக்கு மயில், என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே நல்லதா நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றா. பாக்கியம் அவகிட்ட சத்தியம் பண்ற மாதிரி, இந்த கேஸ் முடியறதுக்குள்ள எல்லாமே நல்லதா நடக்கும் மயிலு, உன் வாழ்க்கை சரியாயிரும், நான் பாத்துக்கறேன்னு சொல்றாங்க. உடனே மயில் கோவமா, பாத்துக்கறேன் பாத்துக்கறேன்னு சொல்லியே என்னைய இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களேமா நான் அழறா. பாக்கியம் அதுக்கு, என் இடத்துல வேற ஒருத்தி இருந்திருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும் உன் கதைன்னு மயில பார்த்து கேக்குறாங்க. அப்போ பாக்கியம் கழுத்துல இருந்த மஞ்சள் கயிற்றை எடுத்துக்காட்டி, இங்க பாரு, உனக்காக தான் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சேன்னு சொல்றாங்க.
பாக்கியம் கழுத்துல இருந்த மஞ்சள் கயிறுல தாலி இல்ல, வெறும் கயிறும் குண்டுமணியும் மட்டும்தான் இருக்கு. இத பார்த்ததும் அப்பாவும் அம்மாவும் ஷாக் ஆயிடுறாங்க. பாக்கியம் அழுதுகிட்டே, ஏன் வக்கீல் ஏற்பாடு பண்ணியிருந்தோம்ல, அவருக்கு எப்படி பணம் கொடுத்தேன்னு நினைக்கிறீங்க? இதோ கடைசியா இந்த தாலிய அடமானம் வச்சுதான் பணம் கொடுத்தேன்னு சொல்றாங்க. இத பார்த்ததும் மயிலு அப்பா அப்படியே நொறுங்கி போயிடுறாரு. அப்போ அப்பா ஒரு முக்கியமான கேள்வியே கேக்குறாரு. ஏன் பாக்கியம், எதுக்கு நம்ம போட்ட நகையெல்லாம் நீ கேட்ட? அதுக்கு பாக்கியம் கூலா சொல்றாங்க, அடுத்தடுத்து கேஸ் நடத்தணும்ல, அதுக்கு காசு வேணும்ல, அதுக்கு தான் அந்த நகையெல்லாம் கேட்டேன். அந்த நகையெல்லாம் அடகு வச்சு வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும்ல. அப்பா பதறி போயி, அந்த நகைய வா பாக்கியம்னு கேக்குறாரு. பாக்கியம், ஆமா, அதுல எட்டு பவன் தங்கம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னும் அந்த நகை அங்க இருந்தா நமக்கு தான் ஆபத்து, அதான் நம்ம கைக்கு வந்து சேரட்டும்னு நினைச்சேன்னு சொல்றாங்க. மயில், என்னென்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு எதுவும் நல்லதா நடக்க மாட்டேங்குதுன்னு அழுறா. பாக்கியம் அவளை தேத்தி சொல்றாங்க, கண்டிப்பா நடக்கும், நீ கவலைப்படாம இரு. எட்டு பவன் நகை போனாலும் பரவாயில்ல, எப்பாடு பத்தாவது அம்மா உன் வாழ்க்கைய காப்பாத்திருவேண்டி, இந்த அம்மாவை நம்பு, நீ அழாத. கடைசியா பாக்கியம் ஒரு உறுதியா ஒரு சபதம் போடுறாங்க. இங்க பாரு, இந்த கேஸ் முடியறதுக்குள்ள நீ உன் புருஷன் வீட்டுக்கு போயிருவ, அதுக்கான உத்தரவாதத்தை நான் தரேன் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. நாளைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னா, ஆரம்பமே சும்மா அனல் பறக்குது. பாக்கியம் அம்மாவுக்கு கோவம் தலைக்கு ஏறி நேரா சக்திவேல் வீட்டு வாசல்ல போய் நின்னு கத்து கத்துன்னு கத்துறாங்க. யோ சக்திவேலு, வெளிய வாயா, வெள்ள வேட்டி சட்டை போட்டா நீ பெரிய இவனா? நீதானே ஐடியா கொடுத்த, உன் பொண்ணு வாழணும்னா வரதட்சணை கேசு குடு, அடிச்சாங்கன்னு பொய் சொல்லுன்னு ஏத்தி விட்டதே நீதானே. உன்ன நம்பி கூட்டிட்டு போனா கோர்ட்ல வந்து அப்படியே பல்ட்டி அடிச்சு தப்பெல்லாம் எங்க மேலதான்னு சொல்லி கவுத்து விட்டியே, நல்லவனாடா நீ சட்டைய புடிக்காத குறையா எகுறாங்க. சக்திவேல் சும்மா இருப்பாரா? ஏமா யார்கிட்ட வந்து சத்தம் போடுற? நீ கொடுத்ததே ஒரு டுபாக்கூர் கம்ப்ளைண்ட், அதான் உண்மைய சொன்னோம். உன் பொண்ணு அங்க ராணி மாதிரி தான் வாழ்ந்தா, நீ தான் ஊரு பூரா கடன் வாங்கி வச்சுட்டு புருஷனை திருட விட்டு நாடகமாடுற மூக்கு உடையற மாதிரி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, என் வீட்டு பொண்ணுங்க மீனா, ராஜி அந்த வீட்ல மருமகளா இருக்காங்க. என் தங்கச்சி கோமதி ஜெயில்ல போய் கஷ்டப்பட்டா. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பனா? பாண்டியன் எனக்கு எதிரிதான், ஆனா நான் ஆம்பள, ஆம்பள மேலதான் கோவப்படுவேன். பொம்பளைங்க மேல கை வச்சா சும்மா இருக்க மாட்டோம். இனிமே ஏதாவது வாலாட்னா நானும் என் கண்ணனும் வந்து நிப்போம், ஜாக்கிரதைன்னு தெறிக்க விட்டுட்டாரு. இத கேட்டதும் சக்திவேல் தம்பி பழனிக்கு டக்குன்னு ஹார்ட் பீட் எகிரிடுச்சு. நேரா பாண்டியன் கிட்ட ஓடி வந்து, மாமா, அந்த அம்மா ஏதோ நகை மேட்டரை வச்சு பெருசா பிளான் பண்ணுதே, எண்பது பவன் நகைன்னு கோர்ட்ல சொல்லியிருக்கு, நாம உஷாரா இருக்கணும்னு பயத்தை கிளப்புறாரு. இங்கதான் நம்ம மீனா என்ட்ரி. சித்தப்பா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, அந்த தங்கமயில் கழுத்துல போட்டிருந்தது எண்பது பவன் தங்கமே கிடையாது, அதுல எழுபத்தி ரெண்டு பவன் அக்மார்க் கவரிங் நகை, வெறும் எட்டு பவன் தான் ஒரிஜினல் தங்கம்னு உண்மைய போட்டு உடைக்கிறாங்க.
பாண்டியன் அப்படியே ஆடி போயிட்டாரு. என்ன சொல்ற, இத முன்னாடியே ஏன் சொல்லலன்னு கேக்குறாரு. அவங்க வாழ்க்கை வீணா போயிரும்னு கெஞ்சினாங்க மாமான்னு மீனா சொல்றாங்க. உடனே பழனி, ஐயோ அப்போ இதுதான் பிரச்சனையா? கோர்ட்ல எண்பது பவன் தங்கம்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல நாம கவரிங் நகைய கொடுத்தா நாம தான் ஏமாத்துறோம்னு கேஸ் போடுவாங்களேன்னு புலம்புறாரு. கோமதி அம்மா வேற, ஐயோ மறுபடியும் ஜெயிலா, அந்த இருட்டு எனக்கு வேண்டவே வேண்டாம்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ராஜி ஒரு மாஸ் டயலாக் விடுறாங்க. அத்த அழாதீங்க, என்கிட்ட ஒரு வீடியோ ஆதாரம் இருக்கு. அன்னைக்கு செல்ஃபி எடுக்கிற சாக்குல அவங்க பேசுனதெல்லாம் என் போன்ல வீடியோவா ரெக்கார்ட் ஆகியிருக்கு. இது கவரிங் நகைன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கன்னு அவங்க கெஞ்சினதெல்லாமே அதுல சிக்கி இருக்குன்னு சொல்றாங்க. மறுநாள் பாண்டியன் ராஜிய கூட்டிட்டு கெத்தா ஸ்டேஷன் போறாரு. போலீஸ் முன்னாடி அந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. போலீஸே ஷாக்கு. உடனே பாக்கியம் குடும்பத்தை இழுத்துட்டு வந்து வச்சு விளாசுறாங்க. பெரிய பிளான் போட்டனே, இந்த ராஜி புள்ள எடுத்த வீடியோவால எல்லாம் நாசமா போச்சேன்னு பாக்கியம் திருதிருன்னு முழிக்கிறதோட சீன் முடியுது. பாக்கியம் போட்ட பிளான் பிசுபிசுத்து போச்சு. ராஜி எடுத்த வீடியோவால பாண்டியன் ஃபேமிலி தப்பிச்சிருச்சு. இனிமே பாக்கியம் பாடு திண்டாட்டம் தான்.